ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் இருபத்தி நாலு. ஆத்திரேயன் கோபப்பட காரணம் அவன்தான். அவன்தான் சூழ்நிலை கைதியா? அம்மா அப்பா பாட்டியால் அவர்களுக்கு கட்டுப்பட்டு நின்றான் என்றால் இவளுக்கு என்ன? இந்த கல்யாணம் வேண்டாம் என்று சொல்ல வேண்டியதுதானே. இவளுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற வயசா என்ன? தங்கை மித்ராவை விட இவள் மூன்று வயது சின்னவள். இவள் எதுக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் என்ற கோபம் அவனுக்கு. இவள் எல்லாம் என்னை திருமணம் செய்து கொள்ளும் அளவு நான் தரம் தாழ்ந்து விட்டேனா என்ற ஆதங்கமும் வந்தது ஆத்திரேயனிடம். அப்பாவின் குணம் இரு அப்பாவின் குணம் இருப்பது போல் அம்மாவின் குணமும் அவனிடம் இருக்குமே. அப்படித்தான் ஆத்திரேயனுக்கு தன் வீட்டுக்கு சமைக்க வரும் சமையல்காரம்மா மகளைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் என்றதும் தன் மீதே கோபமும் ஆத்திரமும் வந்தது. அதனால்தான் அவளை திரும்பி கூட அவன் பார்க்க மாட்டான். இதோ அவன் கைகளில் விலங்கு மாட்டி அழைத்துச் செல்லும் போது ரிப்போர்ட்டர்கள் சூழ்ந்து கொள்ள அவன் முகம் இறுகி கல்லாய் இருந்தான். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து டிவி சேனல்களிலும் அந்த நியூஸ் தான் பரபரப்பாக ஓடிக்கொண்டு இருந்தது. கவிமித்ரா அழுத கண்களோடு டிவியை தான் பார்த்தபடி இருந்தாள். கடந்த மூன்று நாட்களாக அவள் குடும்பம் நிலைகுலைந்து போய்விட்டது. என் அம்மா அப்பா அண்ணனை வெளியே கொண்டு வாங்க என்று கணவன் மாமியார்கிட்ட கேட்க முடியாமல் கண்ணீர் விட்டு கொண்டு இருந்தாள். அவள் அத்தையும் அப்படித்தான். ஆயிரம் இருந்தாலும் கைதாகி இருப்பது அவருடைய பிறந்த வீட்டு உறவுகள் தானே. நெருங்கிய உறவினர் கபிலனுக்கு ஃபோன் பண்ணி, என்ன தம்பி இப்படி ஆகிடுச்சு, எதுக்கு எதுக்கு கைது பண்ணியிருக்காங்க, அது எதுவும் வெளியே வரலையே, நீ ஏன் தம்பி பேசாமல் இருக்க, ஆயிரம் இருந்தாலும் உன் மாமனார் மாமியார் மச்சினன் தானே. ஆமாண்ணே, தப்பு நடக்கும்போது ஒன்பது வருஷமாக எல்லாரும் பார்த்துக்கிட்டு தானே சும்மா இருந்தோம். இன்னைக்கு கைது பண்ணின உடனே நாம் போகிறது நல்லா இல்லை. ஆமாம், அதுக்காக அப்படியே விடவும் முடியாதே தம்பி. எங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை தப்பு பண்ணினா தண்டனை அனுபவித்தே ஆகணும். உப்பு தின்னா தண்ணி குடிக்கத்தான் குடிச்சுத்தான் தீரணும் என்று ஃபோனை வைத்து விட்டான். அவனுக்கும் அவன் அப்பாவுக்கும் நன்றாக தெரியும் இந்த இது கதிரவனின் ஆட்டம் என்று. ஆடட்டும் என்று வேடிக்கை பார்த்தார்கள். மதுரையில்தான் இவர்கள் கைது செய்து சிறையில் அடைத்து இருக்கணும். செய்யலை, சென்னையில்தான் கைது செய்தார்கள். இந்த கேஸ் விசாரணை மதுரையில் நடக்கக்கூடாது. நடந்தால் அங்கே உள்ள போலீசார், சிறை அதிகாரிகள் அவர்களுக்கு கடுமையான தண்டனை அனுபவிக்க விடமாட்டார்கள். இங்கே இவர்களின் குடும்பத்திற்கு இந்த அந்த அளவு செல்வாக்கு இருக்கு. அதனால்தான் இந்த கேஸை சென்னை உயர் அதிகாரிகள் கையில் எடுத்திருக்கிறார்கள். மூன்று நாட்களாக நடப்பதை நம்பத்தான் முடியலை கவிமித்ராவுக்கு.
சற்று நேரத்தில் சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் ஆத்திரேயனை கொண்டு போக அங்கே தங்களுடைய வக்கீலுடன் நின்றான் அரிஜித். அவனைத்தான் டிவியில் காட்டினார்கள். எப்போதும் டிப்டாப்பாக இருக்கும் அரிஜித் சோர்ந்து போய் நின்றான். பத்திரிகை ஆட்கள் அவனை சூழ்ந்து கொண்டு கேள்விகள் கேட்க, ப்ளீஸ், இது எங்கள் ரெண்டு குடும்பத்துக்கும் இருக்கிற பிரச்சனை, நாங்களே பேசி தீர்த்துக்குவோம், தேவையில்லாத கற்பனைகளை நீங்கள் எழுத வேண்டாம் என்றவனை வக்கீல்கள் உள்ளே அழைத்து சென்றார்கள். மூன்று நாட்களாக அம்மா, அப்பா, வெண்பா மூவரும் சிறையில் இருக்கிறார்கள். நித்திலா வீட்டிற்கு போய் பேசிவிட்டு வந்த பிறகு அப்பா உடனே கிளம்பி வருவதாக சொல்லவும் சரின்னு வீட்டில் இருந்தார்கள். அப்பா காலை எட்டு மணி இருக்கும். போலீசார் வீட்டிற்கு வந்து இங்கே சாந்தினி யார் என்று கேட்க, நான் தான் என்று சற்று தைரியமாகத்தான் வந்தார் சாந்தினி. உங்கள் மேலே சென்னையில் உள்ள உயர் அதிகாரிகளிடம் இங்கே இந்த பகுதிக்கு உட்பட்ட போலீஸ் ஸ்டேஷனிலும் உங்கள் மேலே புகார் கொடுத்துருக்காங்க, அதனால் உங்களை கைது பண்ணுறோம் என்றார்கள். யார் புகார் கொடுத்தது என்று அரிஜித் கேட்க, மிஸ்டர் கதிரவன் என்று சொல்லி அவன் வகிக்கும் பெரிய பதவியின் பெயரையும் சொன்னார்கள். இதை எதிர்பார்த்தான் அரிஜித். ஏனென்றால் நேற்று சஞ்சீவை அவர்கள் தெரியாமலே தூக்கிச் சென்ற பிறகு இப்படித்தான் ஏதாவது நடக்கும் என்று நினைத்தான். அப்படியே நடந்துவிட்டது. சார், நாங்கள் எங்கள் வக்கீல்கிட்ட பேசணும் என்றான். தாராளமாக பேசுங்க, இப்போ நாங்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ணணும், எங்கள் வேலையில் குறுக்கிடாதீங்க என்ற போலீஸார் கண்காட்ட பெண் காவலர்கள் சாந்தினியை கைது செய்து கைது செய்ய கவியாழினி அழுதாள். சஞ்சீவிற்கு உடல்நிலை எப்படி இருக்கு என்றே தெரியலை, அதற்குள் அம்மாவை கைது செய்கிறார்களே என்று பயந்தாள். அரிஜித் இதுவரை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கையாண்டது இல்லை. பொதுவாகவே அவன் ஷோரூமில் பெரிதாக ஏதாவது பிரச்சனை வந்தாலே அவன் அப்பாதான் வந்து சரி செய்வார். சின்ன சின்ன பிரச்சனைகளை சமாளிக்கும் அவனுக்கு இப்படி மொத்த குடும்பத்தையும் பாதிக்கும் அளவு பெரிய பிரச்சனை, அதுவும் குடும்ப கௌரவமே காற்றில் பறக்கும் இந்த கைது நடவடிக்கையா கைது நடவடிக்கையால் அரிஜித் திணறி போய் நின்றான். ஐயோ அண்ணா, இப்போ என்ன பண்ணுறது? நேற்று நானும் இப்படித்தான் நின்னேன். இரு, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம் என்று அவள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ண லைன் கிடைக்கலை. ச்சே, என்ன இது என்று திரும்ப திரும்ப முயற்சி செய்தும் லைன் கிடைக்கலை. காரணம், சதானந்தன் மும்பை ஏர்போர்ட்டிற்கு வந்து ஃப்ளைட் பிடிக்க வந்துவிட்டார். அரிஜித் ஆத்திரேயனுக்கு ஃபோன் பண்ண அவன் ஃபோன் அடித்து கொண்டு இருந்தது. அவன் எடுக்கலை. ஏனென்றால் அவன் உடனே இந்தியா போக டிக்கெட் வேண்டும் என்று அவனுடைய ஜிஎம் கூட சேர்ந்து ட்ரை பண்ணி கொண்டு இருந்ததால் இந்த ஃபோனை அவன் கவனிக்கலை. இது பர்சனல் ஃபோன், குடும்பத்தார் மட்டும்தான் கூப்பிடுவார்கள். இதனால் அந்த ஃபோனை அவன் அப்ப கவனிக்கலை.
அடுத்தடுத்து டிக்கெட் கன்ஃபார்ம் ஆன பிறகு அங்கே அவன் கம்பெனி வேலைகளை பற்றி பேசிவிட்டு தங்கியிருந்த இடத்திற்கு வந்து கிளம்பி அவன் ஏர்போர்ட் வந்து சேர்ந்தவன் அப்போதும் பர்சனல் ஃபோனை பார்க்கலை. ஏனென்றால் அவனுடைய ஃபோன் நம்பர் குடும்பத்தாரிடம் இருந்தாலும் யாரும் அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசவெல்லாம் மாட்டார்கள். அப்பாதான் எப்போதாவது பேசுவார், அதுவும் ஏதாவது குடும்ப விஷயமாக இருந்தால்தான். இப்போ அப்பா ஊருக்கு திரும்பி இருப்பார். ஏதாவது சஞ்சீவ் பற்றி விவரம் தெரியுமான்னு கேட்கலாம் என்றால் இப்போ முடியாது. சரி, அப்புறம் பார்க்கலாம் என்று அவன் விமான நிலையத்தினுள் செக்கிங் வேலைகளில் ஆழ்ந்து விட்டான். விமானத்தில் ஏறியதும் அவன் ஃபோனை பார்க்கலை. பார்த்திருந்தாலும் அவன் மனநிலை இருந்த நிலைக்கு அவன்தான் கடந்த காலத்தில் மூழ்கி போனானே. அண்ணனும் தங்கையும் அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் முயற்சி செய்துவிட்டு இனி என்ன பண்றது என்று புரியாமல் நின்றபோதுதான் அவன் மாமனாரிடமிருந்து அழைப்பு வந்தது. நேற்று இரவு முதல் வெண்பா மேல் உள்ள கோபத்தால் அவன் அவளுக்கு ஃபோன் செய்யவே இல்லை. இப்ப எதுக்கு ஃபோன் பண்றார் என்றபோதுதான், அண்ணா இதோ பாருங்க, அம்மா கைதானது அதுக்குள்ள செய்தியா வந்துருச்சு. அதுதான் அம்மாவை போலீஸ் ஜீப்பில் ஏற்றும் போது தான் மீடியாக்காரர்கள் நம்ம வீட்டு வாசலில் நின்று ஃபோட்டோ எடுத்தார்களே, அதுதான் உடனே வந்துருச்சு. ஆனால் எதுக்காக கைது செய்தாங்க என்று காவல்துறை சொல்லலை. மீடியாக்காரர்கள் கேட்டதற்கு குடும்ப தகராறு என்று மட்டும் சொல்லி இருக்கிறாங்க. ஒருவேளை இதை பார்த்துட்டு தான் உன் மாமனார் விசாரிக்க கூப்பிடுறாங்க போல என்று கவியாலினி சொல்ல, எல்லாம் அவங்க மகளால வந்ததுதான் என்று திட்டிக்கொண்டே ஃபோனை எடுத்து ஹலோ என்பதற்குள், உங்களுக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ணுறது? என் பொண்ணை இங்கே போலீஸார் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. உங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு என் பொண்ணை இந்த நிலைக்கு கொண்டு வந்துட்டீங்க. இதில் உங்கள் அம்மாவை வேற கைது பண்ணியிருக்காங்களா? என்ன நடக்குது உங்கள் வீட்டில்? உங்கள் அப்பா அண்ணையெல்லாம் எங்கே போய் தொலைஞ்சாங்க என்று மாமனார் கேட்க, ரெண்டு பேரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. வெண்பாவை எப்போ அரெஸ்ட் பண்ணினாங்க? இப்போ ஒரு மணி நேரம் ஆச்சு. நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வந்து கேட்டதுக்கு இங்கே இல்லை, மதுரைக்கு கூட்டி போயிட்டதா சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பொண்டாட்டிக்கு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு கூட தெரியாமல் அப்படி என்ன வெட்டி முறிக்கிறீங்க நீங்கள்? நான் உடனே மதுரை வர்றேன், என் மகளை போய் பாருங்க என்றார். ஐயோ என்று இருந்தது அவனுக்கு. அவன் மாமனார் பொதுவாகவே வெண்பா மாதிரி சரியான அலட்டல் பேர்வழி. அதுதான் ஜாடிக்கு ஏற்ற மூடி மாதிரி சாந்தினிக்கு அவங்க குடும்பத்தை பிடித்து போய்விட்டது. வெண்பாவை மருமகளாக்கி விட்டார். இப்ப என்ன பண்றது என்று குழம்பிய குழம்பி போன அரிஜித் அவர்களின் குடும்ப லாயரின் ஃபோன் நம்பர் இருக்கா என்று தங்கையிடம் கேட்க அவரே வீட்டு தொலைபேசிக்கு அழைத்து விட்டார். பாவம், அவரிடமும் சதானந்தன் நம்பர் தவிர வேறு யாருடையதும் இல்லை. அதனால் வீட்டு எண்ணிற்கு அடிக்க எடுத்தான் அரிஜித். ஹலோ, நான் வக்கீல் கோதண்டம் பேசுகிறேன் என்றதும், சார் உங்கள் ஃபோன் நம்பர் இல்லாமல் தான் தவிச்சேன் என்று சொல்ல, ஐயா ஐயா எங்கே என்றார். அப்பா பிஸ்னஸ் விஷயமா மும்பை போயிருந்தாங்க, இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க என்றான். என்னப்பா என்ன நடந்தது? நான் நான் உன்னை பார்க்கணுமே என்றார். உங்கள் ஆஃபீஸுக்கு வரேன் சார் என்று அவன் கிளம்ப, அண்ணா நானும் வரவா என்று கேட்க, வேண்டாம், நீ வீட்டிலேயே இரு, எங்கேயும் யார் கூப்பிட்டாலும் போகாத, சரியா? நான் லாயரை பார்த்துட்டு அவர் கூடவே ஸ்டேஷனுக்கு போறேன் என்றான். சரி என்றாள் கவியாலினி. அவளுக்கு அப்போது பயமாக இருந்தது. அவ்வளவு பெரிய வீட்டில் யாரும் இல்லை, அவளும் வேலாயியும் தான். வேலாயி காலையில் வீட்டுக்கு வேலைக்கு வந்தப்பவே ஏதோ சரியில்லை, இவ்வளவு நேரம் ஆகியும் வீட்டு வாசல் கூட்டி பெருக்கி கோலம் போடாம இருக்கே, நித்திலாவிற்கு என்ன ஆச்சோ என்றுதான் வந்தார். ஆனால் வீட்டிற்குள் வந்து பார்த்தபோதுதான் வீட்டில் யாருமே இல்லை, கவியாலினி மட்டும்தான் இருந்தாள். சற்று நேரத்தில் வந்த சாந்தினி, அரிஜித், யாழினி மூவரின் பேச்சிலும் ஏதோ விபரீதம் என்று புரிந்தது. என்னவென்று தெரியலை. நித்திலா வீட்டில் இல்லை. நேற்று மதியத்துக்கு மேல் வேலாயி வெளியூர் போய்விட்டாள். இரவுதான் வந்தாள். அதனால் நேற்று நடந்த எதுவும் அவருக்கு தெரியாது. நித்திலா இல்லை என்றால் வேலாயி தான் சமைக்கணும். எனவே காலையில் காப்பி போட்டு மூவருக்கும் கொடுத்துவிட்டு காலை சமையலில் ஈடுபட்டார். அப்போதுதான் வீட்டின் முன் ஒரே பரபரப்பு. யாரு என்று பார்த்தவளுக்கு திக்கென்று இருந்தது. சாந்தினியை போலீசார் கைது செய்தது. அதுவும் கதிரவன் தான் புகார் கொடுத்திருக்கிறான் என்றதும், என்னடா இது, இத்தனை வருஷமும் இல்லாம இப்ப இப்படி திடீர்னு அப்படி என்ன நடந்துச்சு என்ற குழப்பம். அண்ணனும் தங்கையும் பேசியதை கேட்டவருக்கு வெண்பாவை போலீசார் கைது செய்தது ஏன் என்று தெரியலை. அரிஜித் சென்றதும், யாழினிமா நீங்க சாப்பிடுங்க, எனக்கு ஒரு அவசர வேலை, இதோ வந்துடுறேன் என்ற வேலாயி குறுக்கு பாதை வழியாக புகுந்து நித்திலா வீட்டிற்கு சென்றாள். அங்கே கணநாதனுக்கும் அன்னம்மாளும் இடிந்து போய் இருக்க நிலானி டிவியை பார்த்து ரசித்து கொண்டு இருந்தாள். பின்னே இப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியை பார்க்க அண்ணன் தங்கைகள் எத்தனை வருடங்கள் தவித்திருப்பார்கள். இந்த அம்மா அப்பாவின் வாய் அம்மா அப்பாவின் வாயில்லா பயந்தாங்கோலித்தனத்தால் அக்கா பட்ட வேதனையை கேட்டும் ஒன்றும் செய்ய முடியாமல் சிறு பிள்ளைகளாய் அவர்கள் தவித்து நின்ற காலங்கள்தான் கண்முன் வந்தது. கதிரவன் படிப்பு படிப்பு என்று அதில் வெறித்தனமாக மூழ்கி போக இவர்கள் இருவரும் சந்தோஷமாக இல்லை. இருந்தா கூட நெஞ்சு உறுத்தும். இந்த சுபத்துக்கு அந்த பக்கம் இருக்கும் என் அக்கா கஷ்டப்படும் போது நாங்க சிரித்து பேசி மகிழ்ச்சியாக இருப்பதா என்று தோன்றும். இன்று அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறார் அவள் அண்ணன். நிலானிக்கு அண்ணன் என்றால் கொள்ளை பிரியம். ஆனால் அண்ணனுக்கு நித்திலா என்றால் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் சிறியவர்கள். ஆனால் அவர்கள் இருவரும் ஒத்த வயதாக இருந்ததால் அக்கா தம்பி என்ற பாசத்தை விட சக தோழமையா தோ சக தோழமையாய் இருந்ததுதான் அதிகம். அம்மா எதை கொடுத்தாலும் ஒரு துளி எடுத்து சாப்பிட்டு விட்டு அப்படியே கதிரவனிடம் கொடுத்து, எனக்கு பிடிக்கலடா நீ சாப்பிடு என்பாள் நித்திலா. முதலில் சின்ன பிள்ளைகளாய் இருந்தபோது கதிரவனுக்கு புரியலை, நித்திலாவுக்கு பிடிக்கல அதனால எனக்கு தருது என்று வாங்கி சாப்பிட்டு விடுவான். ஆனால் வளர வளரத்தான் பத்தாவது பதினொன்றாவது படிக்கும் போதுதான் எனக்கு இந்த தின்பண்டம் பிடிக்கும், இது கொஞ்சம்தான் இருக்கு, அதுதான் எனக்கு வேண்டாமா எனக்கு வேண்டாம் நீ சாப்பிடுன்னு அக்கா கொடுக்குது என்று புரிந்து கொண்டான். புரிந்த பிறகு வேண்டாம் என்றாலும் சாப்பிட்டா நீ சாப்பிட்டாதான் ஆச்சு என்று பிடிவாதம் பிடிக்க தொடங்கி விடுவாள். இதெல்லாம் கதிரவன் தங்கைகளிடம் சொல்லுவான்.